அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஸய்யிதுனா துஃபைல் இப்னு அம்ரு தௌசி ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், துஃபைல் இப்னு அம்ரு தௌசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, எங்கள் தௌஸ் குலத்தார் மாறு செய்து இஸ்லாத்தை ஏற்க மறுத்துவிட்டார்கள், அவர்களுக்கு தீங்கு நேர பிரார்த்தனை புரியுங்கள் என்று கேட்டுக்கொண்டனர். அப்போது தௌஸ் குலத்தார் அழியட்டும் என்று கூறப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், தௌஸ் குலத்தாரை நேர்வழியில் செலுத்துவாயாக, அவர்களை இஸ்லாத்திற்கு கொண்டு வருவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 2937 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அரேபியாவில் தௌசி என்ற கோத்திரம், அக்கோத்திரத்தினுடைய முக்கிய புள்ளி ஒருவர் தம்முடைய மக்களையெல்லாம் அவர்கள் இஸ்லாத்திற்கு இணைய வேண்டும் என்று விரும்பி அழைத்து கொண்டிருந்தார். அவருடைய தந்தை, அவருடைய மனைவியை தவிர பெரிதாக யாரும் அதை ஏற்றுக்கொள்வதாக தெரியவில்லை. அத்தகைய ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் கடுமையான முறையிலே மன வருத்தப்பட்டார்கள். அத்துஃபைலுபுன் அம்ருத்தௌசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனுக்கு முந்தைய காலங்களில் தௌஸ் கோத்திரத்தினுடைய தலைவராக தனது நற்பண்புகள் மற்றும் நற்செயல்களுக்காக அறியப்பட்ட ஒரு புகழ்பெற்ற அரபியாகவும் இருந்தார்கள். பசித்தவர்களுக்கு உணவளித்து வந்தார்கள், துன்பத்தில் இருந்தவர்களுக்கு ஆறுதல் அளித்து வந்தார்கள், அகதிகளுக்கு அடைக்கலம் வழங்கினார்கள். இலக்கியம் மிகுந்த ஆர்வம் கொண்ட அவர்கள் மிகவும் நுட்பமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் திறன் கொண்ட கூர்மையான மற்றும் உணர்திறன் மிக்க கவிஞராக இருந்தார்கள். அரேபிய தீபகற்பகத்தின் தெற்கிலே இருக்கக்கூடிய திகாமாவில் உள்ள தனது கிராமத்தின் அடுப்புகளை விட்டு துஃபைலுபுன் அம்ருத்தௌசி அவர்கள் மக்காவை நோக்கி புறப்பட்டு உன்னத நபிக்கும் நம்பிக்கையற்ற குறைஷிகளுக்கும் இடையிலான போராட்டம் ஏற்கனவே உச்சத்தில் இருந்து வந்த தருணத்திலே ஒவ்வொருவரும் தங்களுடைய நோக்கத்திற்காக ஆதரவை பெறவும் உதவியாளர்களை சேர்க்கவும் விரும்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இரட்சகரிடத்திலே உதவி தேடினார்கள். அவருடைய ஆயுதங்கள் நம்பிக்கை மற்றும் உண்மை. நம்பிக்கையற்ற குறைஷிகள் அவரது செய்தியை எல்லா ஆயுதங்களாலும் எதிர்த்தனர். மேலும் மக்களை அதிலே இருந்து விலக்கி வைக்க தங்கள் வசம் உள்ள அனைத்து வழிகளிலேயும் முயன்றார்கள்.
துஃபைல் இப்னு அம்ரு தௌசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த தயாரிப்பும் அல்லது எச்சரிக்கையும் இல்லாமல் இந்த தற்காப்பு யுத்தத்திற்குள்ளே நுழைகிறார்கள். அவர்கள் இதில் ஈடுபட மக்காவிற்கு வரவில்லை. உண்மையில் நடந்து கொண்டிருந்த போராட்டத்தை பற்றி அவர்களுக்கு தெரியும். இந்த இடத்திலே இருந்து துஃபைல் இப்னு அம்ரு தௌசி அவர்கள் சரியான முடிவை வெளிப்படுத்தினார்கள். நான் மக்காவை நெருங்கினேன். குறைஷி தலைவர்கள் என்னை கண்டவுடன் அவர்கள் என்னிடம் வந்து என்னை மிகவும் மனதார வரவேற்று ஒரு பெரிய வீட்டில் தங்க வைத்தார்கள். பின்னர் அவர்களுடைய தலைவர்களும் பிரமுகர்களும் கூறினார்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று என்னை அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டிற்கு உட்படுத்துகின்ற வகையிலே சில விஷயங்களை சொன்னார்கள். ஆனால் அல்லாஹுடைய நாட்டப்படி எனக்கு நேர்வழி கிடைக்கப்பெற்றது என்பதோடு மாத்திரமல்லாமல் என்னுடைய சமூகத்தாருக்கும் அந்த நேர்வழி கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கடுமையான நெருக்கடிக்குள் ஆளாக்கப்பட்டு பின்னர் சன்னஞ்சன்னமாக இஸ்லாத்தை புரியக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தி கொடுத்தேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்னுடைய கோத்திரத்திற்காக நேர்வழிக்காக வேண்டி பிரார்த்தனை புரிந்தார்கள். அல்லாஹ் அதை நிறைவேற்றி கொடுத்தான். மன நிறைவான ஒரு நிலைப்பாட்டை நான் அடைந்தேன் என்று குறிப்பிட்ட செய்திகளை பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா துஃபைல் இப்னு அம்ரு தௌசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றினுடைய யதார்த்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.